Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிகே சீரியஸில் ஒரு தலைப்பின் கீழ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜிகே சீரியஸில் என்னெல்லாம் வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது அறிவு 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்க முக்கியமான தலைப்புகள், அதாவது TNPSC group 4, group 2, TNUSRB நடத்துகிற எஸ்ஐ எக்ஸாம், பிசி எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் எந்தெந்த தலைப்புகளின் கீழ அடிக்கடி கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அந்த அந்த தலைப்புகளை வந்து தொகுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து ஜிகே சீரியஸில் வர வீடியோக்களை பெறணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ப்ரீவியஸாக போட்ட வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க வந்து பிளேலிஸ்ட்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிகே சீரிஸில் வந்து இந்தியாவில் அமைந்துள்ள முக்கிய எண்ணெய் வயல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவில் அமைந்துள்ள முக்கிய எண்ணெய் வயல்களை பற்றி பார்ப்போம். ஸோ இந்தியாவில் வந்து ரெண்டு வகையான எண்ணெய் வயல்கள் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது அமைவிடத்தை அடிப்படையில் ஃபஸ்ட்டு வந்து கடற்கரையில் அமைந்துள்ள எண்ணெய் வயல்கள், அடுத்து வந்து நிலப்பகுதியில் அமைந்துள்ள எண்ணெய் வயல்கள். ஸோ கடற்கரையில் இருக்க எண்ணெய் வயல்களை பற்றியும் நிலப்பகுதியில் இருக்க எண்ணெய் வயல்களை பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கடற்கரையில் அமைந்துள்ள எண்ணெய் வயல்கள். ஸோ கடற்கரையில் என்னென்ன எண்ணெய் வயல்கள் அமைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மும்பை ஹை எண்ணெய் வயல். ஸோ இதுதான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய எண்ணெய் வயல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மும்பை ஹை எண்ணெய் வயல். ஸோ மற்ற எண்ணெய் வயல்களோட 65% மிகப்பெரியது இதுதான். ஸோ வந்து ப்ரீவியஸில் நிறைய முறை கேட்டிருக்காங்க, இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மும்பை ஹை எண்ணெய் வயல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குஜராத் கடற்கரை. ஸோ இந்தியாவின் இரண்டாவது பெரிய எண்ணெய் வயல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத் கடற்கரை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா பேசைம் எண்ணெய் வயல். ஸோ பேசைம் எண்ணெய் வயல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை ஹையின் தென்பகுதி. ஸோ எண்ணெய் வயல் கொடுத்துட்டு அது வந்து எங்கே இருக்குன்னு கேட்பாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பேசைம் எண்ணெய் வயல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை ஹையின் தென்பகுதியில் வந்து இருக்குது. நாலாவது அலியாபாத் எண்ணெய் வயல். ஸோ அலியாபாத் எண்ணெய் வயல் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவுநகரின் தென்பகுதியில் தான் இருக்குது. ஸோ அலியாபாத் எண்ணெய் வயல் வந்து பவுநகரின் தென்பகுதியில் இருக்குது, கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து அந்தமான் நிக்கோபரின் உட்பகுதிகள், மன்னார் வளைகுடா. ஸோ இதுவும் வந்து எண்ணெய் வயல்கள் தான். அடுத்து காம்பே லூனி பகுதிகள். ஸோ இந்த 6 எண்ணெய் வயல்கள் தான் கடற்கரையில் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மும்பை ஹை எண்ணெய் வயல். மற்ற எண்ணெய் வயல்களோட எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65% மிகப்பெரியது. ஸோ இந்தியாவின் இரண்டாவது பெரிய எண்ணெய் வயல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் கடற்கரை தான் இரண்டாவது பெருசு. ஸோ மற்றதெல்லாம் வந்து எங்கே இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நிலப்பகுதியில் அமைந்துள்ள எண்ணெய் வயல்கள் பார்ப்போம். ஸோ நிலப்பகுதியில் என்னென்னலாம் எண்ணெய் வயல்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு. ஸோ பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கில் அமைஞ்சிருக்க எண்ணெய் வயல்கள் வந்து எந்தெந்த மாவட்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திப்ருகார், சில்சாகர் மாவட்டங்கள், அஸ்ஸாம். ஸோ அஸ்ஸாமோட மாவட்டங்கள் தான் திப்ருகார், சில்சாகர் என்ற ரெண்டு மாவட்டங்கள். ஸோ இந்த இரண்டு மாவட்டங்களில் தான் பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்குன்ற எண்ணெய் வயல் வந்து அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது திக்பாய் எண்ணெய் வயல். ஸோ திக்பாய் எண்ணெய் வயல் வந்து நாட்டின் மிக பழமையான எண்ணெய் வயல். ஸோ இதுவுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் மோஸ்ட் எக்ஸ்பெக்டட் கொஷினும் கூட இது. நாட்டின் மிக பழமையான எண்ணெய் வயல் அப்படின்னு கேட்டாங்கன்னா திக்பாய் எண்ணெய் வயல். அதே நாட்டின் இந்தியாவின் மிகப்பெரிய எண்ணெய் வயல்னு கேட்டாங்கன்னா மும்பை ஹை எண்ணெய் வயல். ஸோ நாட்டின் மிக பழமையான எண்ணெய் வயல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திக்பாய் எண்ணெய் வயல். நாகர்காட்டியா எண்ணெய் வயல், எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திக்பாய்க்கு தென்மேற்கு பகுதி. ஸோ நாகர்கட்டியா எண்ணெய் வயல் வந்து நிலப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திக்பாய் எண்ணெய் வயல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து தென்மேற்கு பகுதியில் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து மோரான் ஹக்ரிஜன் எண்ணெய் வயல். ஸோ மோரான் ஹக்ரிஜன் எண்ணெய் வயல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகர்காட்டியாவின் தென்மேற்கு பகுதியில் வந்து இருக்குது. அடுத்து ருத்ரசாகர் லாவா எண்ணெய் வயல்கள். ஸோ இது வந்து அசாம் மாநிலத்தில் இருக்க சிப்சாகர் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ருத்ரசாகர் லாவா எண்ணெய் வயல்கள் வந்து அசாம் மாநிலத்தில் இருக்க சிப்சாகர் மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து சர்மா பள்ளத்தாக்கு. ஸோ சர்மா பள்ளத்தாக்குல இருக்க எண்ணெய் வயல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் வந்து இருக்குது. ஸோ இதுதான் நிலப்பகுதியில் அமைந்துள்ள எண்ணெய் வயல்கள். ஸோ இதில் முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டின் மிக பழமையான எண்ணெய் வயல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திக்பாய் எண்ணெய் வயல். ஸோ இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்டு. மற்றதெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ வந்து எண்ணெய் வயல்கள் வந்து எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, எது எது மிகப்பெரியது, எது எது மிக பழமையானது வந்து பார்த்துருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி ஜிகே சீரியஸில் வீடியோஸை பெறணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.